அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கறோம்னா, today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கௌரி சீரியலில் ஒரு ப்ரொமோ போட்டிருந்தாங்க. அந்த ப்ரொமோ ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்குங்க. சீரியல் பார்க்கவே ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கும் போல். இந்த வாரத்தில் வரக்கூடிய எல்லா எபிசோடுமே ரொம்ப சூப்பராக போக போகுதுங்க. ஏன்னா வந்து அந்த ப்ரொமோவில் வந்து நம்மளோட துர்கா வந்து அவங்க அக்கா மாமனை கொன்ன ஃபோட்டோவெல்லாம் வச்சு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து துர்காவோட வேலை தான் வந்து இப்போ தான் தெரிய வந்துச்சு இந்த ப்ரொமோவை பார்த்த பின்னாடி தான். ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே இன்னொரு பக்கம் வந்து நம்மளோட காலன் மந்திரவாதியை போயிட்டு நம்மளோட துர்கா தான் வந்து முழுசாக கொல்ல போகிறாங்க. ஏற்கனவே கௌரி பாப்பா ஒரு காலனை போட்டு தள்ளினாங்க. இப்போ இந்த காலனை வந்து போட்டு தள்ளுறது நம்மளோட துர்கா தாங்க. துர்காவாக வந்திருக்கிறது வந்து மாசாணி அம்மன் தாங்க, இல்லைன்னா துர்காவோட மறுபிறவி தாங்க. எது என்னன்னு ஒன்றும் தெரியலைங்க. துர்காவை கல்லை கட்டி குளத்துல போடும்போது துர்காவுக்கு பழைய நினைவுகள்லாம் வந்து முன் ஜென்மத்தோட இதெல்லாம் வந்து நினைவெல்லாம் வந்ததுனால துர்கா வந்து ஒரு தெய்வ பிறவின்றதை வந்து இந்த ப்ரொமோ மூலிமா காட்டிகிட்டு இருக்கிறாங்க. ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குது. அடுத்தடுத்த எபிசோடை மறக்காமல் இந்த சீரியலை வந்து பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.